PARAMBARIYAMMANA THENNATU SAMAYALுங்க. இன்றைக்கி வந்து நம்ம சாமை வச்சு ஒரு உப்புமா பார்க்க போகிறோம். 180 கிராம் சாமை எடுத்திருக்கேங்க. அடுத்தது வந்து வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேங்க. 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 5 பச்சை மிளகா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு காரம் எப்படி இருக்குது பார்த்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது வந்து கறிவேப்பிலை, அடுத்தது சால்ட்டு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு உளுந்துங்க. இப்போ வந்து நம்ம வந்து சாமை இது பண்ணுறதுக்கு இதில் போட்டுக்கலாங்க. போட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோங்க பாருங்கள். இப்போ வந்து நாம் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. நான் 1.5 கிளாஸ் ஊற்றிக்க போகிறேங்க தண்ணி. அதே கிளாஸில் தான் எடுத்திருக்கேன். அதே கிளாஸ் தான் 1.5 கிளாஸ். இப்போ வந்து இதில் வந்து நம்ம 2 கிளாஸ் ஊற்ற போகிறோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு இடையில நம்ம முதல்ல தண்ணி ஊற்றிடுவோங்க. 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போ அடுத்தது வந்து பிரிமில போட்டுக்கலாம். அது கூட நம்ம இதை எடுத்து மேலே வச்சுக்கலாம். தட்டு போட்டிருக்கோங்க. 2 விசில் வந்தோன்னா நம்ம இறக்கிடுவோம், ஓகேங்களா? விசில் ஆயிடுச்சுங்க, ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. பார்ப்போங்களா? சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. நம்ம வந்து இந்த பதத்துக்கு எடுத்துக்கணும். பேன் நம்ம இப்போ வந்து கடாயில் வந்து நம்ம இதை ஆற வச்சுட்டு இப்படி தாங்க நம்ம செய்யணும், ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை ஆற வச்சுட்டு வரேங்க. பாருங்கள், இப்போது நான் பாயில் பண்ணி உதிர்த்து வச்சுருக்கேன், ஓகேங்களா? பாருங்கள், உப்புமாவுனா எப்படி உதிர்த்து இருக்கணுங்க, ஓகேங்களா? இப்போது நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்தது வந்து கடுகு போட்டுக்கோங்க.
அடுத்தது உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் நான் ஒரு அரை அரை ஸ்பூன் வச்சுருக்கேங்க. பாருங்கள், கடலை பருப்பு போட்டுக்கலாம். பொரியட்டுங்க நல்லா. அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் 5 மிளகா கீரி போட்டிருக்கேங்க. இது காரம் வந்து ஹெவியாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கணுங்க. வதங்கிடுச்சுங்க. பாருங்க, இப்போது நம்ம இதை கொட்டிக்கலாங்க. சிம்ம பண்ணிக்கணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்துருங்க. ஓகேங்களா? ஏற்கனவே வெந்திருக்கு. நம்ம வெங்காயமும் வந்து நல்லா வதக்கிட்டோம். பாருங்க, உதிரி உதிரியாக இருக்கணுங்க உப்புமானா. உப்பு வந்து நம்ம அந்த இது வேகும் போதே நம்ம சேர்த்துட்டோம். உப்பு போட தேவையில்லைங்க. சாமை உப்புமா ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்துட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, உதிரி உதிரியாக இருக்குது.
நான் வந்து இதுக்கு சட்னி வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேங்க. நான் உங்களுக்காக டேஸ்ட் பண்ணி காமிச்சேன். தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். ஓகேங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க, ஆரோக்கியம். இந்த மாதிரி மில்லட்ஸில் வந்து உப்புமாவும் எல்லாமே செய்யலாங்க. பொங்கல் செய்யலாம், உப்புமா செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், கஞ்சி செய்யலாம், சாப்பாடு கூட செய்யலாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வாங்கி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you. சூப்பருங்க.